வீடியோவை பார்க்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் இனிய வணக்கம். நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கோம். புதிய நண்பர்கள் யாராவது வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் அன்றாட நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சிக்க முடியும். மனைவி என்னை கொன்று ட்ரம்மில் அடைத்து விடுவார் என்று பயமாக இருக்கிறது என கூறி கணவர் ஒருவர் தன் மனைவியை அவரது காதலனான சொந்த மருமகனுக்கு திருமணம் செய்து வச்ச அதிர்ச்சி சம்பவம் உத்தரப்பிரதேச மாநிலம் பாக்பத் மாவட்டத்தில் நடந்திருக்கு. அதில் பங்கஜ் என்பவருக்கும் பூஜா என்பவருக்கும் கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன்னாடி திருமணம் நடந்திருக்கு. இவர்களுக்கு 2 குழந்தைகள் இருக்காங்க. இந்த நிலையில கடந்த 3 ஆண்டுகளாக பூஜாவுக்கு தனது கணவரின் உறவினரான மருமகன் சஞ்சீவ் என்பவருடன் கள்ள தொடர்பு ஏற்பட்டிருக்கு. இது குறித்து பங்கஜ் கூறுகையில, என் மனைவி தினமும் இரவு உணவில் எனக்கும் குழந்தைகளுக்கும் தூக்க மாத்திரைகளை கொடுத்துவிட்டு இரவோடு இரவாக மருமகன் சஞ்சீவை சந்தித்து வராங்க. இதை கண்டித்த போது வீட்டில் தினமும் தகராறு ஏற்படுது என வேதனையுடன் தெரிவிச்சிருக்காரு. மீரட்டில் நடந்த பிரபல முஸ்கான் கொலை வழக்கு, அதாவது உடலை வெட்டி ட்ரம்மில் அடித்த சம்பவத்தை சுட்டிக்காட்டி பங்கஜ் தனது மனைவியும் தன்னை கொன்று நீல நிற ட்ரம்மில் அடைத்து விடுவாரோ என்ற அச்சத்தில் வாழ்ந்து வருவதாக குறிப்பிட்டு அவர் கூறியிருக்காரு. தனது உயிருக்கும் குழந்தைகளின் எதிர்காலத்திற்கும் பயந்து சமூக அவமானத்தை தவிர்க்க ஒரு அதிரடி முடிவை அவர் எடுத்திருக்காரு. இந்த விவகாரம் தொடர்பாக சோகாட் காவல் நிலையத்தில் இரு தரப்பினரும் கூடியிருக்காங்க. போலீசார் இருவருக்கும் அறிவுரை கூறி வீட்டிற்கு அனுப்ப முயன்றிருக்காங்க. ஆனால் பங்கஜ் தனது முடிவில் பிடிவாதமாகவே இருந்திருக்காரு. காவல் நிலையத்தை விட்டு வெளியே வந்தவுடன் அங்கேயே மாலை வளைத்து தனது முன்னிலையிலேயே மனைவிக்கும் மருமகனுக்கும் திருமணம் நடத்தி வைத்திருக்காரு. இருவரும் மாலை மாற்றிக்கொண்டு அக்னி சாட்சியாக 7 சுற்றுகள் சுற்றி திருமணத்தையும் முடிச்சிருக்காங்க. இனி என் மனைவிக்கும் எனக்கும் எந்த உறவும் இல்லை, என் சுய விருப்பத்தின் பேரில் இந்த திருமணத்தை நடத்தி வைக்கிறேன் என பங்கஜ் போலீசாரிடம் எழுத்துப்பூர்வமாக வாக்குமூலம் அளிச்சிருக்காரு. இந்த சம்பவத்திற்கு பிறகு புதுமண தம்பதியினர் கிராமத்தை விட்டு வெளியேறி வேறு நகரத்திற்கு சென்றிருக்காங்க. மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளான பங்கஜ், என் மனைவி இனி எங்கும் முகங்காட்ட முடியாதபடி செய்துவிட்டார், இந்த ஊரில் எனக்கு இனி எதுவுமில்லை என கூறி தனது 2 குழந்தைகளுடன் கிராமத்தை விட்டு நிரந்தரமாக வெளியேற முடிவும் எடுத்திருக்காரு. கிராம மக்களிடையே இந்த பேச்சு பெரும் விவாத பொருளாக மாறியுள்ள நிலையில ஏற்கனவே பலமுறை பஞ்சாயத்து நடத்தி இந்த காதல் ஜோடி கேட்காததால கணவரே வினோதமான முடிவை எடுத்ததாக ஊர் மக்கள் அனைவருமே கூறியிருக்காங்க. இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ மீண்டும் இது போன்ற இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும்.